ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் 3 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. அருமையான தண்ணி போரில். இலவச கரண்ட் இல்லை. கரண்டு வந்து காசு கட்டுற மாதிரி இருக்குதுங்க. கரண்டு சர்வீஸ் இருக்குது. அதை அப்படியே நம்ம டெபாசிட்டு கட்டி அப்படியே மாற்றிக்கிறதா இருந்தால் மாற்றிக்கலாம் இலவச கரண்டுக்கு. 3 ஏக்கர் காடு இதுதாங்க. அருமையான செம்மண் பூமி. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க இடம். தார் ரோட்டு மேலே அருமையான இடம். பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குது. வீட்டை ஒட்டி தாங்க இடம். தார் ரோடு பேஸ் எவ்வளோ வரும்னா 150 அடி வருங்க தார் ரோடு பேஸு. இடம் கிழக்கு பார்க்க இருக்குதுங்க. திசை கிழக்கு பார்க்க திசை. 150 அடி தார் ரோடு பேஸுங்க. அருமையான பூமிங்க. வாங்கினாக்கா அருமையாக ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சிக்கலாம். உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை பாருங்கள்.